சில்லற பைய சீமான் திருமணத்துக்கு முன்னாடியும் உறவு, திருமணத்துக்கு அப்புறமும் திருமணம் கடந்த உறவு, கம்ப்ளைண்ட் பண்ற வரைக்கும் அப்பப்ப உறவு. இதுக்கு புரோக்கர்களா இருக்கிற தம்பிங்களே காசை கொண்டு போய் கொடுப்பாங்க, அண்ணி வச்சுக்கோங்க, அண்ணி வச்சுக்கோங்க, அண்ணி வச்சுக்கோங்கன்னு.
அனைவருக்கும் வணக்கம். திராவிடத்துக்கு சொம்படிக்கக்கூடிய பெரியார் பேத்திகளுடைய அட்டூழியம் சமூக ஊடகங்கள்ல நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தவேகாவிலிருந்து திமுகவுக்கு கட்சி தாவிய தற்குறி வைஷ்ணவி தொடங்கி, இன்று வந்து ஒரு கோர்ட்டு போட்ட கோமாளி வரைக்கும் இது வந்து நீண்டுகிட்டே போய்கிட்டு இருக்கு. வைஷ்ணவி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும், சீமான் அவர்களுக்கு எதிராகவும் எழுதினப்ப நம்ம கண்டிச்சு காணொளி பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாரி இந்த கோட்டு போட்ட கோமாளி அண்ணன் சீமான் அவர்களை வந்து ரொம்ப கேவலமாக தரைக்குறைவாக பேசியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி தம்பிகளையும் அந்த மாரி பேசியிருக்கு. அது மட்டும் அல்லாமல் ஒரு பெண் தற்கொலை செய்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட பெண்ணை பற்றியும் கேவலமான கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்கு. அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காணொளி பதிவாக இது அமையும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ரிதன்யா திருப்பூரை சார்ந்த இளம்பெண் டௌரி கேஸ்ல வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு வாய்ஸ் நோட்லாம் அனுப்பி வச்சுட்டு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா வந்து ஒரு கருத்தை சமூக ஊடகங்கள்ல பதிவு பண்றாரு. இந்த மாதிரி என்னுடைய பெண் வந்து செத்ததுல கூட எனக்கு பெருமை தான். ஏன்னா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு வாழ்ந்துட்டு செத்துருக்கா. என் பொண்ணு வந்து இன்னொரு வாழ்க்கைக்குள்ள போகாம ஒருவனுக்கு ஒருத்தின்னு இருந்துட்டு செத்துட்டா அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அந்த கருத்தை தான் இந்த தற்குறி வைஷ்ணவி வந்து விமர்சிச்சுது. அதை வந்து நம்ம வந்து எதிர்கருத்தை வச்சு வைஷ்ணவிக்கு வந்து பதில் தாக்குதல் கொடுத்துருந்தோம். அந்த வரிசையில இப்ப இந்த கோட்டு போட்ட கோமாளி சிக்கியிருக்கு. இந்த கோட்டு போட்ட கோமாளி என்ன சொல்லுதுன்னா, ரிதன்யா வந்து ஐயர் பொண்ணு மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஐயர் பொண்ணு மாதிரி இருக்காமா? இன்னொரு தடவை என்ன கேட்குறீங்களா?
எனக்கு வந்து எல்லாருமே வந்து மேக்கப் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஐயர் பொண்ணு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு இந்த
ஒன்றும் இல்லை, ரிதன்யாவுடைய கல்யாணம் நடந்திருக்கு. அங்கே ரிதன்யாவுக்கு வந்து மேக்கப் போடப்பட்டிருக்கு, அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. அது செஞ்சதுக்கு அப்புறம் அந்த மேக்கப் போட்டவங்க வந்து பார்க்கறதுக்கு ஐயர் பொண்ணு மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து இவங்க அந்த வீடியோவில் சொல்கிறாங்க, அந்த பிரைடல் க்ரூமிங் வீடியோவில் சொல்கிறாங்க. அதை வந்து எடுத்து கவ்விக்கொண்ட இந்த பெரியார் பேத்தி என்ன சொல்லுதுன்னா, ஐயர் பொண்ணுங்க தான் அழகா இருப்பாங்களா? ஐயர் பொண்ணு தான் ரொம்ப உயர்வான பொண்ணுங்களா? ஐயர் பொண்ணுங்கள்லாம் வந்து நீங்க ஏன் உங்க சாதியை சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் ஐயர் சாதியை சொல்றீங்க? அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியக்காரத்தனமா பேச ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல ஒருத்தவங்க உயிரோடு இல்லைன்னா அவங்களை பற்றி விமர்சிப்பதோ கருத்து பேசுவதையோ முதல்ல தவிர்க்கணும். அதுதான் அறம். அதுவும் அவங்க ஒரு இளம் பெண் தற்கொலை பண்ணி இறந்துருக்காங்க. ஒரு ஐயர் பொண்ணா. சீமான் அண்ணனுடைய தலைப்புக்கும் அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் பற்றியும் இந்த பெரியார் பேத்தி பேசுனதுக்கு நான் அடுத்த பகுதியில் வரேன். முதல்ல இதை முடிச்சிருவோம். இந்த ஐயர் பொண்ணு அப்படின்னு சொல்றது வந்து தன்னைத்தானே ஐயர் பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டது வந்து அவங்க வந்து ஒரு உயர் சாதியை சேர்ந்தவங்க, அப்படி சொல்லிக்கிட்டா எனக்கு பெருமைங்கிறதுனால அவங்க சொன்னது கிடையாது. அதாவது ஐயர் பெண்கள் வந்து பார்ப்பதற்கு கொஞ்சம் சிகப்பா இருப்பாங்க. கலரா இருப்பாங்க. இப்போ ஒண்ணும் இல்ல. ஒரு பாய் வீட்டு பையன் மாரி இருக்க. இப்ப என்ன வந்து எவ்வளவோ பேரு நான் தாடி வச்சிருக்கும்போது, இந்த மாரி குறுந்தாடி இந்த இடத்துலலாம் வச்சிருக்கும்போது, "என்னப்பா பாய் வீட்டு பையன் மாரி இருக்க" அப்படிம்பாங்க. உடனே நான் பாய் வீட்டு பையனா மாறிருவேனா? நான் வந்து மதம் விட்டு மதம் மாறிருவேனா? அதே மாரி ஐயர் வீட்டு பொண்ணு மாரி இருக்கன்னா, பார்க்கறதுக்கு கொஞ்சம் சிகப்பா இருக்க அப்படிங்கிறத வந்து ஐயர் வீட்டு பொண்ணு மாரி இருக்கேன்னு சொல்லு. சின்ன வயசுல என்ன பார்க்கும்போது கூட, என்னடா ஐயர் வீட்டு பையன் மாரி இருக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு நம்ம மக்களுடைய இயல்பா வந்து ஒருத்தங்க பேசக்கூடிய ஒன்று. இப்ப எங்க அப்பா வந்து கருப்பு. நான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு சிவப்பா இருப்பேன். அதனால கொஞ்சம் சிவப்பா இருக்கிறதுனால ஐயர் வீட்டு பையனா? ஏன்னா பிராமணர்களுடைய கலரு அவங்க அங்கருந்து வந்தவங்க, உள்ள வந்தவங்க, அவங்க வரும்போதே அப்படிதான் இருந்தாங்க. அவங்க அந்த மாரியான ஒரு அப்பியரன்ஸ்ல தான் இருப்பாங்க. அத வந்து ஒரு நோட்டிஃபை பண்ணி அவங்க பேசுறத வந்து இந்த இந்த லூசு வந்து சீரியஸா எடுத்துக்கிட்டு, அந்த பெண்ண வந்து ரிதன்யா, ரிதன்யா அதாவது ரிதன்யா, நீங்க, நானு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரிதன்யா, ஆம்பள வந்து தலையிலருந்து கால் வரைக்கும் பிறந்த எல்லாருமே ஆம்பளைங்க ரிதன்யா. அந்த காலுக்கு கீழ தான் ரிதன்யா நம்ம பெண்கள் எல்லாம்.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? நம்மெல்லாம் பிரம்மா கிட்ட பிறக்கவே இல்லை. தலையில பிறந்தாங்கல்ல ரிதன்யா, அவங்க ஆண்கள் ரிதன்யா. அதுக்கப்புறம் தோல், வயிறு, காலு, காலுக்கடியில இவங்க எல்லாருமே ஆண்கள் தான், பெண்களே கிடையாது. இந்த காலுக்கடியில பிறந்தான்ல ஒரு ஆண், அவனுக்கும் கீழே தான் மேலிருந்து வர எல்லா பெண்களும்.
அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன ரிதன்யா ரிதன்யான்னு பேசிட்டு இருக்க? ஏ stupid you idiot, Rithanya is no more. நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க? ரிதன்யா ஆவிகிட்ட எதுவும் பேசிட்டு இருக்கிறியா? என்ன பெரியார் பேத்திகளுக்கெல்லாம் ஆவிகள் கண்ணுக்கு தெரியுமா அப்படிங்கிறது உங்களுக்கு பயமா இருக்கு. ரிதன்யா ரிதன்யான்னு பேசிட்டு இருக்கே, நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க? கேமராக்கு அந்த பக்கம் எதுவும் ரிதன்யா ஆவி நிக்குதா? பேசிட்டு இருக்குங்க அது ரிதன்யா ரிதன்யான்னு. நமக்கு வீடியோ பார்க்கறதுக்கே பயமா இருக்கு, என்னடா இது அப்படின்னு. அந்த பொண்ணு இறந்து போச்சு. அது அது வந்து அந்த பெண்ணுடைய இறப்பிற்கு நீ நீதி வாங்கி கொடுத்து கிழிக்கலனா கூட பரவாயில்ல, அந்த பெண்ணை மேலும் மேலும் கலங்கப்படுத்தாத. சாதாரணமா பயன்படுத்திய வார்த்தையை தூக்கிக்கிட்டு வந்து ஐயர் பொண்ணுன்னு சொல்லிருச்சே, அப்புறம் ஐயர் சாதி எல்லாம் ரொம்ப மேலானவர்களா, நாங்கெல்லாம் கீழானவர்களா? இந்த பெண் தன்னை நான் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த பெண்ணுன்னு சொல்றேன். ஏன் சொல்ற வீடியோல? ஏன்னா உனக்கு கேர்டசி வரணும், மக்கள் வந்து உன்னை வந்து பரிதாபத்தோட பார்க்கணும். இப்போ ஒடுக்கப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன் அப்படின்ற எண்ணம் யாரும் கொல்லணுங்கிற அவசியம் இல்லை. பிறப்பால் அனைவரும் சமம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அத கொள்கை தலைவனாக கொண்டவர் எங்கள் அண்ணன் சீமான். எங்கள் அண்ணன் சீமானை வந்து நீ சில்லற பைய அப்படின்னு சொல்லி நீ விமர்சிக்கிறனா உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
கோட்டு போட்ட கோமாளி எவனாவது நல்ல வெயில் அடிக்குது, வெயில்ல கோட்டு போட்டுட்டு உள்ள நீ உட்காந்துட்டு, நான்லாம் சட்டை நான்லாம் சீரியஸா சொல்றேன். யூடியூப் சேனல்ல பேசணுமேன்னு சட்டை போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன் நானு. நல்ல இந்த ராஜா பேரோன்னு ஒருத்தர் இருப்பாப்ல. நல்ல அவர் கூட நம்ம சீமான் கட்சி ஆதரவாளர் தான். நல்ல கட்டுமஸ்தான உடம்பு வச்சிருப்பாரு. அந்த மாதிரி உடம்பு இருந்தா கூட சட்டையை கழட்டி போட்டு பனியனோட உட்காந்துரலாம். அப்படி வேகுது வெயிலு. அப்படி அடிக்கிற வெயில்ல உட்காந்துக்கிட்டு பூம் பூம் பாட்டுக்காரன் மாதிரி கோட்டு போட்டு உட்காந்துட்டு இருக்கிற நீ தான் கோமாளி. எங்க அண்ணனை வந்து நீ சில்லற சில்லற பையன் நீ பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கிற. அண்ணனோட விட்டியான்னு பார்த்தா அதான் இல்லை. அடுத்து நேரா சாட்டை கிட்ட வந்துட்ட. அடுத்து இடும்பாவனம் கார்த்திட்ட போயிட்ட. இடும்பாவனம் கார்த்தியை பத்தி அக்கா என்ன விமர்சனம் வைக்கிறாங்க தெரியுமா? அந்த கோட்டு போட்ட கோமாளி
அப்புறம் இடுமா வணங்காத்தி ஏதோ பிள்ளைய லவ் பண்ணி அந்த பிள்ளைய வேணான்னு சொல்லியிருக்கான். அது ஏதோ பிரச்சனை, அது பர்சனல் தான். ஆனால் அந்த பர்சனல் சாட்டை மொபைலில் பத்திரமா இருக்குது.
ஒரு பொண்ணை லவ் பண்ணாராம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு இவருக்கு செட் ஆகலைன்னு பிரிஞ்சுட்டாங்களாம். அதாவது நாங்க ஒரு நேரத்துல ஒரு பொண்ணை லவ் பண்ணுவோம். பெரியாரிய சிந்தனை கொண்டவங்க ஒரே நேரத்துல 10 பேரை லவ் பண்ணுவான். அதுதான் எங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஒரு உறவுல நாங்க இருக்கிறோம் அப்படின்னா, அந்த உறவு எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதை தொடர்ந்து அது கல்யாணத்துல முடியும். அப்படியே தொடர்ந்து வாழ்க்கை முழுக்கும் இருப்போம். ஒருவேளை அந்த உறவுல வந்து மனக்கசப்பு ஏற்பட்டு 2 பேரும் பிரியிறோம் அப்படின்னா அது அவங்களும் கடந்து போவாங்க, நாங்களும் கடந்து போவோம். ஒரே நேரத்துல ஒருத்தருக்கு நாங்க உண்மையா இருப்போம். நாங்க ஒரே நேரத்துல 10 பேர்கிட்ட பழகுற ஆட்கள் நாங்க கிடையாது. பெரியார் சொல்லக்கூடிய தத்துவம் என்ன? ஒரு ஆண் தான் 2 மனைவிகளை வச்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு பெண்ணும் 2 கணவன்களை வைத்துக் கொள்ளலாம். தேவைப்பட்டால் 4 ஆசை காதலர்களை வைத்துக் கொள்ளலாம். இடும்பாவனம் கார்த்தி வந்து 4 பெண்களை வந்து லவ் பண்ணிட்டு இருந்தாரா? ஒருத்தரை தானே லவ் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற தத்துவம் வந்து குத்திக்கிட்டே இருக்கு பாருங்க இந்த பெரியார் பேத்திங்களுக்கு. அந்த குத்துறதுனால தான் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளையும் செத்து போன ரிதன்யாவையும் தோண்டி எடுத்து உக்காந்துட்டு நீ வீடியோ போட்டுருக்கிற. அந்த வீடியோவுக்கு கமெண்ட் செக்ஷனுக்கு கீழே அவ்வளோ எதிர்ப்பு, கழுவி கழுவி ஊத்திருக்கானுங்க, காரி துப்பி இருக்கிறானுங்க. இவ்வளோத்தையும் பார்த்துட்டு உனக்கு அந்த வீடியோவை டெலீட் பண்ணணும்னு இப்போ வரைக்கும் தோணலை பத்தியா? அப்ப சீமானை பத்தி பேசுற, ரிதன்யாவை பத்தி பேசுற, நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசுற, அப்போ உனக்கு எவ்வளோ வன்மம், எவ்வளோ வன்மத்தை சுமந்துட்டு இருக்கிற நீனு அப்படிங்கிறது தான். தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான பெரியார் பேத்திகளுடைய அட்டூழியம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிறத வந்து என்னால் உணர முடிகிறது. அதற்கு வந்து இந்த காணொலி பதிவு ஒரு தக்க பதிலடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், நீ வீடியோ போடு. அக்கா வந்து ஒரு காமெடி ஒன்று பண்ணியிருந்துச்சு, சரியான காமெடி. அதாவது வந்து நம்மக்கிட்ட உடன்கட்டை ஏறுற பழக்கம் இருந்துச்சு. அந்த உடன்கட்டை ஏறுற பழக்கத்தை வந்து ஒரு வெள்ளைக்காரன் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம நிறுத்தினோமா. அது வரைக்கும் நம்மளும் வந்து உடன்கட்டை ஏறிக்கிட்டு தான் இருந்தோமா. அந்த வெள்ளைக்காரன் பேரு அக்காவுக்கு தெரியல.
2 பேர சொல்லி இதுவா? அதுவா? அப்படின்னு சொல்லி அதுவே கன்ஃப்யூஸ் ஆயிருச்சு. அப்ப
இதெல்லாம் தப்பு, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வெள்ளைக்காரன் வந்து சொன்னதும் உடனே மாற்றிக்கிட்டாங்க. வாரன் ஹேஸ்டிங்ஸா இல்லை காரன் வாரிஸா அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லிருங்க.
நீ வந்து நீ புத்தகத்துல இருக்கிறத படிச்சுட்டு வீடியோ போட்டு ஒளறிக்கிட்டு இருக்க. அதையாவது உருப்படியா பண்றியா? எவன் சொன்னாங்கிறதே உனக்கு தெரியல. புத்தகம் இந்த இந்த கருத்த சொன்னது இவனா? இவனா? 2 பேர சொல்லி நீ குழப்பிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற. உன்னை எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறது அப்படிங்கிற கேள்வி வந்து இயல்பாவே எழுது. இந்த மாரியான கோமாளிகள பார்க்கும்போது சிரிக்கணும்னு தான் தோணுது. அக்கா நீ வீடியோ போடு, பெரியார பத்தி பேசு. நீ வந்து என்னத்த வேணா பேசி தொலைஞ்சிட்டு போ. தயவு செஞ்சு அந்த கோட்ட கழட்டி வச்சுட்டு பேசு. நார்மலான Dress போட்டுட்டு பேசு. நான் அடிக்கிற வெயில்ல அந்த கோட்ட போட்டுட்டு எப்படிதான் உட்கார்ந்திருக்கியோ அப்படிங்கிறது சத்தியமா தெரியல. நமக்கு வேகுதுடா, முடியலடா, என்னால வீடியோ போட முடியலடா. எப்புட்றா கோட்டெல்லாம் போட்டுட்டு உட்காந்து வீடியோ போடுறீங்க? குடுகுடுப்பக்காரன் மாதிரி கோட்டு போட்டு உட்காந்துருக்கிற நீனு. அத முதல்ல தூக்கி போட்டுட்டு உட்காந்து வீடியோ போடுக்கா அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த கோட்டு போட்ட கோமாளியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்கோ. பார்த்து படித்து தெரிந்து கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.